ANTV செய்திகள் வாசிப்பது கீதா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் தமிழக முதலமைச்சர் புரட்சி தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை நடத்தும் இலவச பொது மருத்துவ முகாம் இன்று 13/5/2025 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் 3 மணி வரை ஸ்ரீ தனலட்சுமி திருமண மண்டபம் சித்தாமூர் பகுதியில் நடைபெற்றது. இந்த முகாமை துவக்கி வைத்தவர் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில கழக செயலாளர் PPB Paramasivam, Chengalpattu கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆறுமுகம், கழக மகளிரணி இணைச் செயலாளர் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் கே மரகதம் குமரவேல், ஒன்றிய செயலாளர் கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் நகர செயலாளர் KC Saravanan, Acharapakkam ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன் ரங்கராஜன், இந்நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் EKM அன்பு, மாவட்ட செயலாளர் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மேலும் கட்சி தொண்டர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் ANTV Chengalpattu மாவட்ட செய்தியாளர் திரு கபீர்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.